வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு நீச்ச சுக்கிரனும் யோகம் தரும் பற்றி பார்க்கலாங்க. இப்போ இன்னைக்கு பார்க்குறது சுக்கிர பகவானை பற்றி கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாங்க. அதாவது சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் யார்? ஆண் ஜாதகத்துக்கு கலஸ்தரக்காரகராக வராரு. அந்த சுக்கிர பகவான் வந்து நீச்சமாயிட்டாலே இந்த திருமண வயது காலங்கள்லாம் பாருங்கள், ஜாதகம் பொருத்தம் பார்க்கும்போது இந்த மாதிரி சுக்கிரன் நீச்சமாகவோ அல்லது வக்ரமாகவோ இந்த மாதிரி இருக்காரு அப்படின்னா எடுத்த உடனே வந்து சில பேர் வந்து சுக்கிரன் வந்து கலஸ்தரக்காரகராக வர அமைப்பில் நீச்சமாக இருக்கார், அதனால் பொருத்தம் வந்து எல்லா பொருத்தம் இருந்தாலும் ஒரு சிலர் வந்து வேண்டாம், சுக்கிரன் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கிறதுனால ஒருவேளை திருமணத்துக்கு பிறகு அந்த ஜாதகருக்கு வந்து கணவன் மனைவியிடையே பிரச்சனை பாதிப்பெல்லாம் கொடுத்துருமா அப்படின்லாம் ஒரு சிலர் பயப்படுறாங்க. அது வந்து அந்த சுக்கிரன் மட்டும் இந்த மாதிரி நீச்சமாக இருந்தால் பாதிப்பு கொடுக்குமா அப்படின்னா மற்ற கிரக அமைப்பெல்லாம் பார்க்கணுங்க. அதெல்லாம் பார்த்து தான் நம்ம பலன் எடுக்க முடியும், சரிங்களா? ஆனால் சுக்கிரன் வந்து நீச்சமாக இருந்தாலே வந்து அவங்க பயப்படுறாங்க, பொண்ணு கொடுக்குறவங்க பயப்படுறாங்க. எது ப எதனால் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நேற்று ஒரு ஜாதகம் என் பார்வைக்கு வந்தது பொருத்தம் பார்க்குறதுக்காக. வந்த ஜாதகத்தில் பாருங்கள், எல்லா பொருத்தமும் இருந்தது. கட்ட பொருத்தத்துலேருந்து தசா பொருத்தம் எல்லாமே நல்லா இருந்தது. எல்லாமே நல்லா இருந்தும் வந்த வரன் கூட நல்ல மாப்பிள்ளை ஜாதகம் வந்து வ குடும்பத்துலேருந்து பையன்லேருந்து எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. அந்த சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறதுனால சுக்கிரன் நீச்சமாக இருக்குது, அதுதான் கொஞ்சம் தடுமாட்டமாக இருக்குதுன்னு பொண்ணு சைடில் கேக் பொண்ணுடைய தந்தை கேட்குறாங்க. ஏன்னா அவருக்கு வந்து ஜோதிடம் அறிவு ஞானம் கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவு ஜோதிடம் வந்து புரியும், அவங்களுக்கு தெரியும். அப்படிங்கிறதுனால இந்த சுக்கிரன் வந்து இந்த மாதிரி இருக்கிறதுனால கொடுக்கறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, கணவன் மனைவி இடையே வந்து ஒற்றுமை குறைபாடு ஏதாவது வந்துருங்களா அப்படிங்கலாம் ரொம்ப பயப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய திசாநாதனும் அதெல்லாம் நல்லாமே செக் பண்ணிவிட்டு இரண்டு பேர்த்துக்குமே கட்ட பொருத்தத்துலேருந்து ஜாதக பொருத்தத்துலேருந்து எல்லாமே நல்லா இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை வராது. குடும்பஸ்தானம் கலஸ்தரஸ்தானம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா இருக்குங்க, இது ஒன்று மட்டும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு நான் சொன்னேன். அது மட்டும் இல்லைங்க, அவங்க நீச்சமாக இருக்கிறத பெருசாக அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அந்த நீச்சமாக மட்டும்தான் இருக்கான்னு நீங்கள் பார்க்காதீங்க, அந்த நீச்சத்துக்கு ஏதாவது வலு சேர்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குங்க, அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் ஒன்றும் பாதிப்பு கொடுக்காதுங்க அப்படின்னு இருந்தாலும் அது ஒரு கவலையிலே அதை பற்றியே சொல்லிட்டு இருந்தாங்க, சரிங்களா? சரி, இதை பற்றி ஒரு பதிவாக நம்ம போடலாம் அப்படிங்கிறனா நான் இந்த பதிவு சொல்கிறேன். இப்போ சுக்கிர பகவான் வந்து பொதுவாக நீச்சமாகவோ இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு வக்ரமாகவோ இருக்கும் பட்சத்தில் கலஸ்தரக்காரகனான வந்து சுக்கிர பகவான் ஆண் ஜாதகத்துக்கு கலஸ்தரக்காரகனாக வர்றார். இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இருந்தால் வந்து திருமணத்துக்கு பிறகு கணவன் கணவன் மனைவி இடையே வந்து ஒற்றுமை குறைபாடு இந்த மாதிரிலாம் வந்துருமா அப்படின்னா சுக்கிரன் திசை நடக்கும் காலகட்டத்தில் அந்த ஜாதகருக்கு பிரச்சனை வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டா அப்படின்னா அது கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க, சரிங்களா? அது எந்த அமைப்பு இருந்தால் அது பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் யோகம் தரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு, சரிங்களா?
இப்போ சுக்கிரன் வந்து நீச்சம் ஆயிட்டாலே அது பிரச்சனை கொடுத்துருமா அப்படின்னு நம்ம பயப்படக்கூடாது. அந்த சுக்கிரன் எந்த நிலையில் இருக்காரு அப்படின்னு எல்லாமே நம்ம அலசி ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த சுக்கிரன் என்ன பலன் தருவார் அந்த ஜாதகருக்கு அந் அப்படின்னு நம்ம எடுக்க முடியும். சரிங்களா? இப்போ சுக்கிரன் நீச்சமாகவே இருந்தாலும் யோகம் தரக்கூடிய அமைப்பு எல்லாம் என்ன அப்படின்னா, ஏன்னா சுக்கிரனை பற்றி ஏன் அவ்வளோ பயப்படுறாங்கன்னா, ஆண் ஜாதகத்துக்கு கலசரக்காரகன். அது மட்டும் இல்லைங்க, பொதுவாக சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகருக்கு நல்ல அமைப்பில் இருந்தால் தான் அந்த ஜாதகருக்கு உண்டான நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் வந்து சுகபோகங்களை அதிகமாக தரவர் தரக்கூடியவர், நல்ல வசதி வாய்ப்பு தரக்கூடியவரே சுக்கிர பகவான் ஆவார். நல்ல வீடு மனை அமையக்கூடிய அமைப்பு எல்லாமே அந்த சுக்கிரன் மூலயமா வர்றதுனால அந்த ஜ பொதுவாக சுக்கிரன் ஓரளவு நல்ல அமைப்பில் இருந்துட்டாலே அந்த ஜாதகருக்கு அவங்களுடைய சம்மந்தப்பட்ட திசா காலங்களில் நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கும், நல்ல வசதி வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் கொடுக்கக்கூடியவரே சுக்கிர பகவான் ஆவார். சரிங்களா? இப்போ சுக்கிரன் நீச்சமாகவே இருந்தாலும் நன்மை தரக்கூடிய அமைப்பெல்லாம் என்ன அப்படின்னா, ஏன்னா அந்த சுக்கிர பகவான் வந்து நீச்சத்தில் இருக்காருன்னா நம்ம பயப்பட வேண்டியதே இல்லைங்க. இப்போ வந்து அந்த சுக்கிரன் நன்மை த நீச்ச சுக்கிரன் நன்மை தரக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னா, அந்த நீச்சம் பெற்ற கிரகம் சுக்கிர பகவான் வந்து அந்த லக்னத்துக்கு வந்து மறைந்து இருக்கான்னு பாருங்க. சரிங்களா? அதாவது மறைந்து அப்படின்னு எடுத்துக்கிட்டா லக்னத்துக்கு ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ வந்து பன்னிரெண்டாம் இடமாக அந்த சுக்கிரன் நீச்சம் பெற்ற சுக்கிரன் நீச்சம் சுக்கிரன் எங்கே நீச்சம் அடைவார்? கன்னியா ராசியில நீச்சம் பெறுவார். அந்த ராசி அந்த ஆறா காலபுருஷனுக்கு ஆறாம் இடமான கன்னியா ராசியில சுக்கிர பகவான் வந்து நீச்சம் அடைவார் இல்லைங்க. அந்த ராசி வந்து அந்த லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாக வரும் பட்சத்தில் அது வந்து பாதிக்காத அமைப்பாயிடுங்க. ஏன்னா நீச்சம் பெற்ற கோள் லக்னத்துக்கு மறைந்து இருந்தால் அது வந்து தரக்கூடிய பலன் வந்து அதாவது பாதிப்பு அப்படின்னு ஆயிடுச்சு இல்லைங்களா, அது வரக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் குறையக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறதுனால ஜோதிட சாஸ்திரம் அப்படி தான் சொல்லுது. அப்படிங்கிறதுனால லக்னத்துக்கு மறைவு ஸ்தானங்களில் நீச்ச சுக்கிரன் நின்றாலும் அதோடைய திசா காலங்களில் ஓரளவு நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு நம்ம மூல நூல்களை ஜோதிட சாஸ்திரத்தில் உண்டுங்க. சரிங்களா? சரி, இப்போ அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த நீச்ச சுக்கிரனோட லக்னாதிபதி அல்லது பஞ்சமாதிபதி பாக்யாதிபதி சேர்க்கை பார்வை சாரம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அந்த நீச்சம் பெற்ற சுக்கிரனோட சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலும் அது பாதிப்பு கொடுக்காதுங்க. சரிங்களா? அந்த ஜாதகரை முடிந்த வரைக்கும் நன்மையை தரக்கூடிய கிரகங்கள் என்ன அப்படின்னா லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்யாதிபதி. அவரோட அந்த சுக்கிரன் வந்து சம்பந்தம் ஏதாவது ஒரு விதத்தில் ஏற்பட்டுட்டாலும் அவங்களுடைய சுக்கிரனுடைய திசையை திருமணத்துக்கு பிறகு நடந்தாலும் அந்த ஜாதகருக்கு வந்து பெருசாக பாதிப்பு வராது. நன்மையை முடிந்த வரைக்கும் தரக்கூடிய அமைப்பாகவே அந்த ஜாதகருக்கு உண்டு. அந்த சுக்கிரனுடைய அந்த சுக்கிரன் வந்து அந்த லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்காரோ அவருடைய காரகம் என்னவோ அதுக்குண்டான பலன் அந்த முழுமையாக அந்த ஜாதகருக்கு இவங்க சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலே அந்த திசாபுக்தி காலங்களை முழுமையாக தரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? அடுத்து அந்த நீச்ச சுக்கிரனை குரு பார்த்துட்டாலும் குரு இணைந்துட்டாலும் அது வந்து நன்மையை தரக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க அவங்களுடைய திசா காலங்களில். சரிங்களா? இந்த குருவுடைய சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலே நீச்ச சுக்கிரனுக்கு வலு சேர்க்கக்கூடிய அமைப்பாயிடும். சரிங்களா? அடுத்தது அந்த நீச்ச சுக்கிரன் வந்து வக்ரம் ஆகி இருந்தாலும் அது நன்மையை தரக்கூடிய அமைப்பு தாங்க. நீச்சம் பெற்ற கோள் வக்ரம் ஆகிட்டால் அது உச்ச பலத்துக்கு போயிடுது அப்படிங்கிறதுனால அது நன்மையை தரக்கூடிய அமைப்பை உண்டு. அடுத்தது நீச்ச சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த புதனான வந்து கூடையே ஆட்சி பெற்று இருந்தாலும் அல்லது சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும், சுக்கிரனும் புதனும் வந்து பரிவர்த்தனை ஆகி இருந்தாலும் நன்மையை தரக்கூடிய அமைப்பு தாங்க. சரிங்களா? புதனுடைய வீட்டில் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கார் இல்லையா, அதோடைய அதிபதியான புதன் வந்து துலா ராசியில் இருந்தாலும் அல்லது சூரியனும் புதனும் பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் அந்த நீச்ச சு சுக்கிரனுக்கு வலு சேர்க்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. இதெல்லாம் நன்மை செய்யக்கூடிய அமைப்பு. ஏன்னா சுக்கிரனும் புதனும் சூரியனும் முக்கூட்டு கிரகங்கள். ரெண்டு பேருமே ஒரு ஒரு வீடு ரெண்டு வீடு மாறி தான் இந்த மாதிரி தான் இருப்பாங்களே தவிர ரொம்ப தூரமாக தள்ளி போகக்கூடிய அமைப்பு இல்லை. அப்படிங்கிறதுனால இந்த விதத்துலேயும் அதாவது புதனும் சுக்கிரனும் பதிவு பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும் அல்லது புதனும் சூரியனும் பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும் இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் அந்த சுக்கிரன் அந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா நன்மையை தரக்கூடிய அமைப்பை தான், தன்னுடைய திசையில யோகத்தை தரக்கூடிய அமைப்பு தாங்க. பாதிப்பு கொடுக்க மாட்டார். சரி, தன்னுடைய திசால தசா காலங்களில். சரிங்களா? அல்லது சனி பகவான் பார்த்தாலும் நன்மையை தரக்கூடிய அமைப்பு தாங்க. சனி பகவான் பார்த்தா ஏன் பாவ கிரகங்கள் பாவ கிரகமான சனி பகவான் பார்த்தா எப்படி நன்மை தரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். இப்போ சனி பகவான் யாரு? அந்த அதாவது சில லக்னத்துக்கு உண்டு. சனி பகவான் யாரு? சுக்கிர பகவானுக்கு வந்து நட்பு கிரகம் ஆயிடும் இல்லைங்களா? அப்படிங்கிறதுனால துலா ராசிக்கு வந்து சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால சனி பகவான் தன்னுடைய மூணு ஏழாம் பத்தாம் பார்வையாக ஏதாவது ஒரு இடத்துல உக்காந்து அந்த சுக்கிரனை பார்த்துட்டாலும் சரிங்க, ஓரளவு நன்மையை தரக்கூடிய அமைப்பாகவே வந்துடும். சரிங்களா? சுக்கிர பகவானை சனி பார்த்தாலும் இது நன்மை தரக்கூடிய இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னா அந்த லக்னத்துக்கு சனி பகவானும் சுக்கிர பகவானும் நட்பு கிரகமாக இருக்கணுங்க, பகை கிரகமாக வரக்கூடாது. பகை கிரகமாக வந்து சனி வந்து சுக்கிரனை பார்க்குறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டானா இது வந்து பிரச்சனை கொடுத்துரும். ஏன்னா கடக சிம்ம லக்னத்துக்கெல்லாம் இந்த அமைப்பு வந்துட்டானா பிரச்சனை கொடுத்துரும். அதுவே வந்து கும்பம் மகரம் இந்த மாதிரி துலா ராசி துலா லக்னம் ரிஷப லக்னம் இந்த லக்னத்துக்கெல்லாம் இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சு, சனியும் சுக்கிரன் நீச்சம் பெற்று சனி பார்க்குது அப்படின்னா ஏதோ ஒரு பார்வையில் பார்க்குறாரு சனி பகவான் சுக்கிரன் அப்படின்னா இது நன்மையை தரக்கூடிய இந்த லக்னத்துக்கெல்லாம் சனியுடைய பார்வை சுக்கிரன் நீச்ச சுக்கிரன் மேலே விழுந்தாலும் நன்மையை தரக்கூடிய அமைப்பாயிடும். ஆனால் இந்த மற்ற பகை லக்னமாக வந்துருச்சு அப்படின்னா இது கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்துருங்க. இது லக்னத்தை வச்சு தான் இந்த பலன் எடுக்க முடியும். சரிங்களா? இருந்தால் இந்த மாதிரி சனி பார்த்தாலும் நன்மையை தரக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு மூல நூல்களில் உண்டு. சரிங்களா? அடுத்தது இன்னும் எந்த மாதிரி அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா இவங்களுக்கு பாருங்க, இந்த மாதிரி சுக்கிர பகவான் நீச்சமாக இருந்தாலும் அவங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு அவங்களுக்கு இந்த திசையே வரலை.
அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இதால் பிரச்சனையே வராதுங்க. ஏன்னா ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டு ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு பிரச்சனையில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த திசா காலங்கள் அந்த வயது அமைப்பில் திருமணத்துக்கு பிறகு சுக்கிரன் அப்படிங்கிற கலஸ்தரக்காரர்கள் இல்லைங்களா, திருமணத்துக்கு பிறகு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு திசை நடந்தால் மட்டும்தான் அந்த ஜாதகருக்கு வந்து நேரடியாக பாதிப்பு கொடுக்கும், பிரச்சனை கொடுக்கும். அதுவும் பிரச்சனை கொடுக்குதுன்னா அது எந்த அளவுக்கு கொடுக்குது அப்படின்னு நம்ம எடுக்கணும்னா ஜாதகத்தை முழுசாக ஆய்வு எடுத்து தான் நம்ம பார்க்க முடியும். எடுத்த உடனே கலஸ்தரக்காரகன் வந்து இந்த மாதிரி இருக்காரு, கணவன் மனைவி பிரிவினை வந்துடும், பிரச்சனை வந்துடும் அப்படின்லாம் நம்ம எடுக்கக்கூடாது. அந்த கலஸ்தர ஸ்தானம் எப்படி இருக்குது, அதாவது அவங்களுக்கு இப்போ சுக்கிரன் மட்டும் நிச்சயமாக இருக்குன்னு நம்ம பார்க்கக்கூடாது. அதாவது அவங்களுடைய சுய ஜாதகத்தில் வந்து லக்னத்துக்கு ஏழாம் இடம் கலஸ்தர ஸ்தானம், கலஸ்தர ஸ்தானாதிபதி எப்படி இருக்குது, கலஸ்தர காரகன் எப்படி இருக்காரு, அதாவது ஏழாம் இடத்து அதிபதி எப்படி இருக்காரு, அதையும் பார்த்துட்டு இரண்டாம் இடம் எப்படி இருக்குது, இதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் நம்ம முழு முடிவு எடுக்க முடியும். சரிங்களா? எடுத்த உடனே சுக்கிரன் மட்டும் பாதிக்கப்பட்டிருந்தால் உடனே கணவன் மனைவி பிரிவினை பிரச்சனைலாம் வந்துடும் அப்படின்னு நம்ம எடுக்கக்கூடாது. அதே மாதிரி வசதி வாய்ப்பு குறைபாடெல்லாம் வந்துருமா அப்படின்னா அதுக்கும் அந்த லக்னாதிபதி, நாலாம் இடத்த அதிபதி, இரண்டாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி, இது எல்லாத்தையுமே ஆய்வு எடுத்து தான் அடுத்தது நம்ம சுக்கிரனுக்கு போகணும். இவங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குமா, சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால் அந்த ஸ்தானம் அந்த ஸ்தானங்கள்லாம் பாதிக்கப்பட்டு அந்த ஸ்தானாதிபதிகளும் பாதிக்கப்பட்டு அப்புறம் சுக்கிரன் பாதிக்கப்பட்டு இருந்தால் தான் வசதி வாய்ப்பு இல்லாமல் கஷ்ட ஜீவனம் நடத்தக்கூடிய அமைப்பு இதெல்லாம் வந்துடும். அந்த கிரகம் வந்து ஒரு காரகம் வகிக்குது அப்படின்னா அந்த காரக ஸ்தானத்துக்கு உண்டான இட இடங்களும் பாதிக்கப்பட்டு இருந்தால் மட்டும்தான் இந்த கிரகம் தன்னுடைய திசையில் பாதிப்பு கொடுக்கும். அதுவே அந்த ஸ்தானாதிபதிகள் எல்லாமே வலுப்பெற்று இருந்தால் இந்த காரக கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த காரகக்குண்டான அவங்களுடைய சுய புக்தியில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு திருமணத்துக்கு பிறகு பாதிக்கப்பட்ட சுக்கிரனுடைய திசை வருது அப்படின்னா அவங்களுக்கு இரண்டாம் இடம் ஏழாம் இடமெல்லாம் நல்லா இருந்து அவங்களுக்கு வந்து அமைப்பு நல்ல அமைப்புலேருந்து சுக்கிரனுடைய தசை வருதுன்னா சுய புக்தியில் கணவன் மனைவியிடையே ஏதாவது கொஞ்சோண்டு கருத்து வேறுபாடு, வீட்டில் வீட்டுக்கு உண்டான விஷயந்தானுங்க, சின்ன சின்ன சண்டை சச்சரவு வரதான் செய்யும். அதெல்லாம் ஒரு பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடு இந்த மாதிரி வரும். இல்லாத பணம் கொட்டுற, அதாவது குறை கையில் இருக்கிறது கொஞ்சம் குறையுது, அதாவது பணம் வசதி கம்மியாக இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி அது சுய புக்தியில் மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது வீட்டில் ஏதாவது, அதாவது வீட்டு வீடு அப்படின்னு இருந்தால் சுக்கிர பகவான் வீட்டுக்கு காரகராக வராரு இல்லைங்களா, வீட்டில் ஏதாவது செலவு வைக்கும், அது ஏதாவது ஒரு ஒரு ஏதாவது விஷயம் வீட்டுக்குள்ள வந்து ஏதாவது ரிப்பேர் செய்கிற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்கும், அவ்வளோதான். சின்ன சின்ன பிரச்சனையை அதோடைய சுய புக்தியில் கொடுத்துட்டு அப்படியே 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 போயிடும். ஆனால் அது முழுமையாக பலனும் பிரச்சனை தரணும் அப்படின்னா இரண்டாம் இடம் ஏழாம் இடமெல்லாம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இருந்தால் தான் அது பாதிப்பு கொடுக்கும். எடுத்த உடனே காரகர் மட்டும் பாதிக்கப்பட்டிருக்காருன்னா நம்ம எடுத்த உடனே காரகரை போய் பார்க்கறது முன்னாடி இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் பார்க்கலாம். சரிங்களா?
இது வந்து முழுசாக அந்த ஜாதகர் நேரடியாக ஆய்வு பண்ணால் தான் பலன் நிர்ணயம் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ பொதுவாக இப்போ நான் சொன்ன மாதிரி கலஸ்தரக்காரகனான சுக்கிர பகவான் இந்த மாதிரி நீச்சமாக இருந்தாலும் நீச்சத்துக்கு ஏதாவது வலு சேர்க்கக்கூடிய அமைப்பு இருக்கா? இந்த விதத்திலெல்லாம் சுக்கிர பகவான் நீச்சத்துக்கு வலு சேர்க்கக்கூடிய அமைப்புங்க. இந்த மாதிரி அமைப்புலலாம் சுக்கிரன் இருந்தாலும் அது பிரச்சனை தராது. திருமணத்துக்கு பிறகு அந்த சுக்கிரனுடைய திசையே வரல அப்படின்னாலும் பிரச்சனை வராதுங்க. சரிங்களா? இந்த நீச்ச சுக்கிரனுக்கு வலு சேர்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த அமைப்பில் இருந்தாலே அந்த சுக்கிரன் தன்னுடைய திசையில் யோகத்தை தரக்கூடிய அமைப்புண்டு. நன்றி, வணக்கம்.